ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். 29/7/2024க்கான கேரளா லாட்ரி பம்பர் கெஸிங் தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். ஸோ நாளைக்கு வந்து பார்த்தீங்கன்னா 2 மணிக்கு ரிசல்ட்டு 29/4/2024க்கான பம்பர் லாட்ரிக்கான கெஸிங் தான் வந்து பார்க்க போகிறோம். ஸோ 24ஆம் தேதி வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு 091 அப்படின்னு சொல்லி அடிச்சிருக்காங்க. சரிங்களா? ஸோ 409 01 அப்படின்னு சொல்லி அடிச்சிருக்காங்க. ஸோ இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக 18ஆம் தேதி லாஸ்ட் நம்பர் மட்டும் வந்து விட்டுட்டு பாருங்கள், 409. சரிங்களா? சி போர்டு நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா 1 அப்படின்னு சொல்லி அடிச்சிருக்காங்க. ஸோ நெக்ஸ்ட்டு நமக்கு 87 97. ஸோ இதுலேயே வந்து பார்த்திங்கன்னா நமக்கு 797 வெளியில் உள்ள ரிசல்ட் பாருங்கள், கரெக்டாக அப்படியே இருக்குது. சரிங்களா? இங்கே நமக்கு உள்ள 3 நம்பர் கரெக்டாக இருக்கும். சரிங்களா? இங்கே வெளியில் 3 நம்பர் கரெக்டாக இருக்குது. உள்ளே வந்து பார்த்தீங்கன்னா 8 அப்படி நம்பர் அடிச்சிருக்காங்க. சரிங்களா? 797 ஃபுல் ரிசல்ட் பாஸு. இங்கே வந்து நம்ம பார்த்திங்கன்னா நமக்கு உள்ளே வந்திருக்கு. சரிங்களா? ஸோ நெக்ஸ்ட்டு அதே மாதிரி நமக்கு 987ன்னு சொல்லி அடிச்சிருக்காங்க. சரிங்களா? 987 அப்படிங்கிற நம்பரு கரெக்டாக அங்கே இருந்துட்டு பார்த்தீங்கன்னா சேம் நம்பர். சரிங்களா? சேம் நம்பர் கரெக்டாக நமக்கு 987 கரெக்டாக பாஸ் ஆகிருக்கு. ஸோ ஃபஸ்ட் நமக்கு எப்படி இந்த இடத்துல நமக்கு கரெக்டாக அடித்தாங்களோ, ஸோ அடுத்த பக்கத்தில் உள்ள நம்பர் வந்து பார்த்தோன்னா நமக்கு உள்ளே கரெக்டாக வரணும். சரிங்களா? 290 290 அப்படிங்கிற நம்பர் இந்த இடத்துல நமக்கு கரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா வரணும். ஸோ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், கரெக்டாக 409 அப்படிங்கிற நம்பர் இருக்குங்களா? 409க்கு நமக்கு உள்ளே அப்படியே வச்சுருக்காங்க. 797 கரெக்டாக நமக்கு வெளியில் அப்படியே வச்சுருக்காங்க. 981 கரெக்டாக அப்படியே எழுதி வச்சுருக்காங்க. அப்போ 290 அப்படிங்கிற நம்பரும் கரெக்டாக நமக்கு உள்ளே வைக்கிறதுக்கு சான்ஸ் இருக்குது. ஸோ ஒருவேளை இந்த நம்பரு வச்சாங்க அப்படின்னா இந்த நம்பர்ஸ் வந்து பார்த்தோன்னா நமக்கு பாக்ஸ் பண்ணி அடிக்கிறதுக்கு சான்ஸ் இருக்குது. இப்போ நம்ம 920ன்னு இருக்குங்களா? ஸோ அதான் நம்ம வந்து பார்த்தோன்னா 290ன்னு வச்சுருக்கோம். சிங்கிள் ஷாட்டில் 2907 அப்படிங்கிற நம்பர் வர்றதுக்கு சான்ஸ் இருக்குது. ஸோ சி போர்டில் 7 அப்படிங்கிற நம்பர் வச்சாங்க அப்படின்னா 297 அப்படிங்கிற நம்பர் வர்றதுக்கு சான்ஸ் இருக்குது. ஸோ நமக்கு 716, ஸோ 368 அப்படின்னு சொல்லி அடிச்சிருக்காங்க. சரிங்களா? ஸோ நமக்கு நெக்ஸ்ட் வந்து பார்த்தோன்னா இந்த இடத்துல நமக்கு 7 அப்படிங்கிற நம்பர் வரதுக்கு சான்ஸ் இருக்குது. 6க்கும் 8க்கும் கேப் நம்பர் வந்து பார்த்தோன்னா 7 அப்படிங்கிற நம்பர் இருக்குது. ஸோ அந்த நம்பர் வர்றதுக்கு சான்ஸ் இருக்குது. சரிங்களா? ஸோ அந்த நம்பர் கண்டிப்பாக வந்து எடுத்து ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா எப்படியும் நம்பர்ஸ் வர்றதுக்கு சான்ஸ் இருக்குது. ஸோ சப்போர்ட் வேணால் வச்சுக்கோங்க. அதாவது ஏசி 67, பிசி 68, ஏபி 69ன்னு சொல்லி வர்றதுக்கு சான்ஸ் இருக்குது. 69ன்னு சொல்லி வந்துச்சுன்னா 692 அப்படின்னு சொல்லிட்டு வரதுக்கு சான்ஸ் இருக்குது. சரிங்களா? 29 0 07 692 அப்படின்னு நம்பர் எடுத்து ட்ரை பண்ணி பாருங்கள், வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. சரிங்களா? ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா கரெக்டாக டேட் வைஸாக பார்ப்போம். சரிங்களா? 29ஆம் தேதி. ஸோ அதே மாதிரி நமக்கு 19ஆம் தேதி. ஸோ நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு 9ஆம் தேதி. ஸோ ஒவ்வொரு டேட்டுக்கும் வந்து பார்த்தோன்னா வந்து மென்ஷன் பண்ணி நான் எழுதியிருக்கேன். சரிங்களா? ஸோ இதுக்கு வந்து பார்த்தோன்னா 895 4. சரிங்களா? ஸோ இதுலேருந்து நம்ம கரெக்டாக 954க்கான கெஸிங் வந்து பார்க்க போகிறோம். ஸோ இதில் வந்து பார்த்தோன்னா கரெக்டாக 985 மேலே பார்த்தீங்கன்னா கரெக்டாக நமக்கு கிராஸாக நமக்கு 4 அப்படின்னு சொல்லி அடிச்சிருக்காங்க 15ஆம் தேதி. சரிங்களா? ஸோ இதுலேருந்து கரெக்டாக 1 2 3 4 5 6 7வது நாள் பாருங்கள் 148. இந்த இடத்துல சி போர்டு கரெக்டாக 4. சரிங்களா? ஸோ அதே மாதிரி 1 2 3 4 5 6 7வது நாள் இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா 629. இங்கே கரெக்டாக நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா சி போர்டு 9 அப்படிங்கிற நம்பர் இருக்குது. சரிங்களா? ஸோ நான் சொன்ன மாதிரி இந்த இடத்துல நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா 69 அப்படிங்கிற நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல இருக்குது. சரிங்களா? ஸோ அதனால் ஏபி தான் 69 வரணும், அதையும் நீங்கள் பார்த்துக்குங்க. கரெக்டாக நமக்கு ஏசி 67, பிசி 68, ஸோ நெக்ஸ்ட்டு 69 அப்படிங்கிறது ஏபி வரணும். சரிங்களா? அப்போது நமக்கு சி போர்டு ஏபி நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா 29, இங்கே சி போர்டு தான் வருது. இந்த 4ங்கிறது சி போர்டு, 4 சி போர்டு, 9ங்கிறது சி போர்டு வந்துச்சுன்னா 299. சரிங்களா? ஸோ ஏபி நம்ம 69ன்னு சொல்லி வச்சோம்னா சி போர்டு 9. சரிங்களா? 4க்கு 4, 4க்கு 4, 9க்கு 9. இப்போது இந்த இடத்துல 2 அப்படிங்கிற நம்பர் வச்சுக்கோம். சரிங்களா? 26 99 அப்படிங்கிற நம்பர் வர்றதுக்கான நல்ல ஒரு சான்ஸ் இருக்குது. மொத்தம் 2000 நம்பர் தான் 26 99 1. ஸோ நம்ம முன்னாடி சொன்ன அந்த பேட்டர்னில் வர நம்பர். சரிங்களா? ஸோ நாளைக்கு ஆல் போர்டில் வந்து பார்த்தோன்னா 9 அப்படிங்கிற நம்பர் வர்றதுக்கு நல்ல சான்ஸ் இருக்குது. ஸோ எடுத்து ட்ரை பண்ணுறவங்க ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ தொடர்ந்து 2 நாளுமே வந்து பார்த்தோன்னா 9 அப்படின்னு தான் நான் சொல்லியிருக்கேன். ஸோ இருந்தாலுமே நமக்கு வந்து பார்த்தோன்னா நாளைக்கு 9 அப்படிங்கிற நம்பர் வர்றதுக்கு நல்ல சான்ஸ் இருக்குது. சரிங்களா? ஸோ மொத்தம் நம்ம சொன்ன நம்பர் வந்து பார்த்தோன்னா 290. சரிங்களா? 290 7. ஸோ அதே மாதிரி இப்போ நம்ம சொன்ன மாதிரி ஏபியில் 69 வச்சு 26 99 29 07, மொத்தம் 2 நம்பர் தான். சரிங்களா? 29 07 26 99 அப்படிங்கிற நம்பரு. நமக்கு பம்பர் அப்படின்னாவே நமக்கு வந்து பார்த்திங்கன்னா 9 அப்படி நம்பரை வந்துக்கிட்டு தான் இருக்கும். சரிங்களா? 9 0 4 இந்த நம்பர் இல்லாமல் நமக்கு ரிசல்ட் இருக்காது அப்படின்னு நம்ம ஏற்கனவே நிறைய டைம் சொல்லியிருக்கோம். ஸோ லாஸ்ட்டாக வந்து இந்த ரெண்டு ரிசல்ட் பாருங்கள், 797 பாருங்கள், 797, அடுத்து பார்த்தீங்கன்னா 987. சரிங்களா? ஸோ நம்ம முன்னாடி ஒரு கணக்கு சொல்லுவோம் பார்த்தீங்களா, அதே மாதிரி வர்றதுக்கு சான்ஸ் இருக்குது. ஸோ சப்போர்ட் கிடச்சி ட்ரை பண்ணி பாருங்கள். 797 ஏ போர்டு பார்த்தீங்கன்னா 797. சரிங்களா? அதே மாதிரி 997 997 சி போர்டு 7. அப்போது மறுபடியும் இந்த 7 7 777ன்னு சொல்லிட்டு 777 கூட அடிக்கிறதுக்கு சான்ஸ் இருக்குது. 777 அடித்தாங்கன்னா 4 7 கூட வந்து வரதுக்கு சான்ஸ் இருக்குது. ஏன்னா நமக்கு பம்பர்னாவே கொஞ்சம் வித்தியாசமாக தான் அடிப்பாங்க. ஸோ அதனால் 4 7 1 26 99 1 29 07 1. சரிங்களா? ஸோ என்னால் சிங்கிள் நம்பராக ட்ரை பண்ண முடியும்னு நினைக்கிறவங்க இந்த 26 99 அப்படி நம்பர் எடுத்து ட்ரை பண்ணி பாருங்கள். வர்றதுக்கான நல்ல ஒரு சான்சஸ் வந்து இருக்குது ஃப்ரெண்ட்ஸ், சரிங்களா? ஸோ ஆல் போர்டில் நம்பர் வந்து பார்த்தோன்னா 9 அப்படி நம்பர் எடுத்து ட்ரை பண்ணி பாருங்கள், சரிங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அனைவரும் வெற்றி பெற வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.